Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி தோசை மாவில் குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வந்து கடுகு, சின்ன ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் ஆனியன் வந்து 4 பெரிய சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய கேரட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். முட்டைக்கோஸ் கொஞ்சம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இருந்தால் குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி தழை இருந்தாலும் குட்டியாக இது பண்ணி அது கூட ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் இது கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கொஞ்சமாக வந்து தோசை மாவு நான் எடுத்திருக்கேன். அது கூட இந்த வதக்கின வெங்காயம், முட்டைக்கோஸ், கேரட்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு ரவா மாவு கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் வரும். 3 ஸ்பூன் ரவா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இப்போது உப்பு தேவைப்பட்டால் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால உப்பு ஒரு டைம் பார்த்துக்கணும். தேவைப்பட்டால் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் வந்து விட்டுறணும். ஏன்னா ரவா வந்து உடனே ஊற்றுனா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாவோட அந்த ஊறினதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துக்கிட்டாக்க நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்கும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பணியாரக்கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழி ஸ்பூனால் வந்து அந்த பணியாரம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றணும். சிம்மிலேயே தான் வைக்கணும். அப்போ தான் வந்து எல்லா பக்கட்டும் ஈவனாக நல்லா வேகும். சிம்மிலேயே வச்சிடணும். இது மாதிரி நம்ம ஈவினிங் டைமோ இல்லை மார்னிங்லேயோ நம்ம செஞ்சு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம். குருமா இருந்தாலும் குருமாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. இது மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப ஓரளவுக்கு லைட்டாக புளிச்ச மாவாக இருந்தால் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த புளிப்பு வாடையே அதில் இருக்காது. இன்னும் இதில் இந்த கீரையெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். இன்னொரு டைம் நான் செய்யும்போது கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். கீரை கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா அந்த ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த நம்ம தாளித்து அந்த இதெல்லாம் செய்யும்போது கடலப்பருப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து நல்லா எடுத்தாச்சு. நல்ல டேஸ்ட்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்சம் சிக்கன் குழம்பு வச்சுருந்தோம். ஸோ அது கொஞ்சம் மதியம் வச்சது தான். அதனால வந்து அதை வச்சு தான் நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டோம். குழிப்பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ரெண்டாவது எடுத்து போடுற காட்டியும் வந்து தட்டை காலி பண்ணிட்டாங்க. போட போட எல்லாருமே எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.